ஆனி மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் கன்னி ராசிக்கு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன். இந்த மூன்று கிரகங்களினுடைய சேர்க்கை ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்குது. நம்ம மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ஆனி ஒன்னாம் தேதி பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் பெற்று அமரக்கூடிய ஒரு சூழல். சூரியன் பத்துல இருந்தாலே முழுமையான பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு சூரியன் பத்துல இருக்கிறது. ஸோ அந்த பலம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கிறது அப்படி ஒரு பலம். ஆனா உங்க லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு அந்த சூரிய பகவான் விரயஸ்தானத்திற்கு அதிபதி இருந்தாலும் அவர் பத்துல திக்பலம் அடைகிறதுனால நிறைய நன்மைகள் உண்டு. என்ன என்னங்கிறத லைனா பார்க்கலாம். ரெண்டாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல் பதினைந்து நாட்களுக்கு. இந்த இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ உங்க ராசிக்கு பத்தாம் இடமான மிதுன ராசியிலிருந்து பதினோராம் இடமான கடக ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார். அப்போ உங்க ராசி அதிபதி பத்துல இருக்கிறதும் நன்மைதான், பதினொன்றாம் பாவத்துல ராசி அதிபதி இருக்கிறதும் நன்மைதான். இப்ப ராசி அதிபதி பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய அமைப்புனால இந்த மாதங்கள் நிறைய நன்மைகள் உண்டு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்தது ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு ஐ ஒன்பது இரண்டுக்கு அதிபதி, தனபாக்கியாதிபதினு சொல்லுவாங்க சுக்கிரனை. அப்படிப்பட்ட கிரகம் பத்தாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்கு. ஒன்பது கூடியவர் பத்துல இருக்கிறது. தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. முதல் இருபத்தி மூன்று நாட்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம். அடுத்ததாக அந்த சுக்கிர பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். ரெண்டு பதினொன்னு தொடர்பு இங்கே ஏற்படுதுங்க. ரெண்டு பதினொன்னு தொடர்பு ஏற்படுது. இது ஒரு அற்புதமான நல்ல விஷயம். ரெண்டு பதினொன்னு தொடர்பு பொருளாதாரத்துக்கு ஒரு சிறப்பு மிகச்சிறந்த கிரக சேர்க்கை, கிரக நிலை அமைப்புகள் ரெண்டு பதினொன்னு தொடர்பு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொடர்பு இந்த மாத இறுதியில கடைசி வாரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. கூடவே மாச கடைசி ஆணி இருபத்தெட்டு பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு சுத்தமா ஆகாத கிரகம் செவ்வாய், மூணு எட்டுக்கு அதிபதி. அவர் போய் எட்டாம் பாவத்திலேயே பலமா உட்கார்ந்துருக்காரு. அந்த மாசம் முழுக்க பலம் எட்டாம் பாவத்துல. அந்த பின்பு இந்த மாச கடைசியில ஒன்பதாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் பாவத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறார். இப்போ செவ்வாய் கொஞ்சம் கெடுபலனாக தரக்கூடிய கிரகம் தான். இருந்தாலும் அவங்க குருவோட போய் சேர்றதுனால என்னென்ன விஷயங்கள் நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம்.
அடுத்ததா இதெல்லாம் கிரக பயிற்சிகள். இதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னா, வக்ரமாகக்கூடிய ஒரு அமைப்பு. சனி பகவான் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலேயே வக்ரமாகிறார். வக்ர பயிற்சியெல்லாம் கிடையாது, வக்ரமாகிறார், அவ்வளவுதான். கன்னி ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடமான தொழில் ஸ்தானம் உத்தியோகஸ்தானத்துல சனி வக்ரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப சனி வக்ரமாகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ இப்ப சொல்றது எல்லாமே கோச்சார கிரகங்களை மையப்படுத்தி தான் பலன் சொல்றோம். அப்போ எங்களுக்கு ஜனன ஜாதகம் அப்படிங்கிறது எங்களுக்குன்னு தனிப்பட்ட ஜாதகம் ஒண்ணு இருக்கு. அதுக்கு இதுக்கும் எப்படி மேட்ச் ஆகும், எப்படி நாங்கள் இது சரியா நடக்குமா அப்படின்னு கேட்டுட்டா கண்டிப்பா சரியா நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, நான் ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வருவேன். அதுல ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய தசாபுத்தி உங்களுக்கு நடக்கும். அப்போ உங்களுக்கு எந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதோ அந்த கிரகத்திற்கு சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அப்படியே பொருந்தி வரும். அந்த மாதத்துல அது கண்டிப்பா உங்களுக்கு நடந்தே தீரும், அதுல மாற்றம் இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்க உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. தசாபுத்தி அந்தரம் மூணுன்னா இருக்கும். அதுல அந்தரம் அப்படிங்கிறது ரொம்ப மைன்யூட்டா பேச வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த அந்தரம் கூட மாற்றங்களை கொடுக்கலாம். அப்ப அந்த தசாபுத்தி அந்தரம் இல்லைன்னா எனக்கு பலன் நடக்காதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா எல்லா கிரகத்துக்கும் சொல்லிடுவோம். அப்ப ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கணும் இல்லையா? கண்டிப்பா அந்த பலன் நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்படி தசாபுத்தி அந்தரமா வரலாம் கூட அதோட இம்பாக்ட் இருக்கும், பெரிய மாற்றங்களை கொடுக்காது. ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல மாறுதலை கொடுத்துட்டு தான் போகும் கோச்சாரம். அதுல எந்த மாற்று இருக்கிறதுக்கு இடமில்லை. அப்படி வரிசையில ஒவ்வொரு கிரகமா பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன், உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி, விரயஸ்தானாதிபதி, அயன சயன போகத்தை தரக்கூடிய கிரகம் சூரிய பகவான் தான். மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய கிரகம். ஒரு போய் ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலம் அடைகிறார். முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார், கூடவே உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனும் பத்தாம் இடத்துல இருக்குது, சுக்கிரனும் பத்தாம் இடத்துல இருக்கு. ஸோ இது எல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது சூரியன் அங்க பன்னெண்டாம் இடத்து வேலையோ நெகட்டிவான சில பலன்களையோ செய்யறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. உங்களுடைய காரியங்கள் எதை தொட்டாலும், எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும், சுயதொழில் செய்றீங்களா செய்யலாம், வேலைக்கு போறீங்களா வேலைக்கு போகலாம், எந்த அமைப்புகள் இருந்தாலும் சரி, நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக பிறர் ஆச்சரியப்படும் வகையில் இருக்கும். இந்த பத்தாம் இடத்து சூரியன் அதை செய்து விடுவார். உங்களுக்கு உண்டான தகுதி நிலை, அங்கீகாரம், ஆளுமை, செல்வாக்கு, புகழ், கௌரவம், அந்தஸ்து இப்படின்னு சொல்லக்கூடிய அத்துணை விஷயங்களையும் அந்த சூரிய பகவான் உங்களுக்கு நல்குவார். உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரிய தசாபுத்தி நடக்குதான்னு பார்க்கணும். இல்லைன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல கிரகங்கள் ஏதாவது நின்று தசாபுத்தி நடத்தான்னு பார்க்கணும். சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். நட்சத்திர கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பா இந்த மாதம் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி உண்டு.
சில நபர்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. என்ன அப்படின்னா, அந்த தசாபுத்தி நடந்தா நல்லா இருக்கும்னு சொல்றோம், ஆனா அவங்க சுய ஜாதகத்துல வேற ஏதோ தசாபுத்தி நடந்துட்டு இருக்கும், கொஞ்சம் தொழில சிரமப்பட்டு இருப்பாங்க. என்ன சொல்றீங்க, ஒண்ணுமே நடக்க மாட்டேது, போய் வேலையை வேற வேலை இருந்தா பாருங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. ஸோ அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியா பொருந்தி வரும் அப்படிங்கிறத முன்னாடி இருந்து சொல்லிட்டே இருக்கோம், கவனிச்சு கேட்டுக்கலாம். அடுத்ததா சூரியன் பத்துல இருக்காரு. அரசாங்கம், அரசு வழி ஆதாயங்கள் ஏதாவது கிடைக்கணும், அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னா தாராளமா எடுக்கலாம். பொது ஜன நபர்களினுடைய ஆதரவு பூரணமாக கிடைக்கும், அதுல மாற்றம் இல்லை. அதே போல உங்களுடைய ஆளுமையும் அதிகாரமும் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, தொழில் தொழில்ல முதலீடு போடுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை மட்டும் இந்த மாதம் பண்ணிடக்கூடாது. அதுக்கு சூரியன் ஒத்துழைப்பு தரமாட்டார். உங்களை இன்ட்ரெஸ்ட் உங்க மனசுக்குள்ள கொண்டு வந்து கூட இருக்கிற ஆளுகளை அப்படி பண்ணு இப்படி பண்ணு, அது நல்லா வரும் இது நல்லா வரும் அப்படி இப்படின்னு உங்களை அப்படியே ஒரு பிரெயின் வாஷ் பண்ணிடுவாங்க. பண்ணி இன்வெஸ்ட் பண்ண வச்சிருவாங்க. இன்வெஸ்ட் பண்ண பணத்திலிருந்து ஒரு ரூபா கூட லாபமா எடுக்க முடியாது. இன்வெஸ்ட் பண்ண பணம் கூட முழுமையா கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாயிடும். இந்த காலகட்டம் புதிய முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய ஒரு அமைப்பு. நீங்களா சுயமா சிந்திச்சு சுயமா சில விஷயங்களை செய்யறீங்களா, தப்பில்லை, இது தாராளமா பண்ணலாம். ஆனா ஆனா இன்னொருத்தவங்க சொல்றாங்க இதை பண்ண அதை பண்ணுன்னு உங்களை மோட்டிவேட் பண்றாங்கன்னா அங்க கவனம் வேணும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவுரைகள் உங்களை வளர்ப்பதற்காக இல்லை, உங்களை சாய்ப்பதற்காகவே அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. சுய சிந்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைன்னா செலவுகளோ அலைச்சலோ உண்டாகும். செலவுகளோ அலைச்சலோ உண்டாகும். பத்தாம் இடத்துக்கு சூரியனுடைய தொடர்பு கன்னி ராசிக்கு வந்துருச்சுன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துங்களை உட்காந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அதனால பெரிய வில்லங்கமே வந்துடும், பிரச்சனையே வந்துடும். சப்போ தொழில் ஸ்தாபனங்களை வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தூக்கம் அதிகம் வரும். முடிந்த அளவு அதை தவிர்க்கிறதுக்கு உண்டான வழிகள் என்னமோ அதை செய்துக்கலாம். அளவா சாப்பிட்றது முதல்ல, தூக்கம் வர மாதிரி இருந்தால் அப்படியே ஜஸ்ட் ஒரு வாக் போயிட்டு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது? இதுவரை செய்து வந்த மருத்துவ செலவுகள் குறைவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கண்டிப்பாக மருத்துவ செலவு கொஞ்சம் குறைஞ்சு போறதுக்குண்டான வாய்ப்புகள் சொல்லுது. இப்போ மருத்துவ செலவு ஆட்டோமேட்டிக்காக குறையுது அப்படின்னா என்ன அர்த்தம்ங்க? உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத சொல்லுது.
பத்தாம் இடத்துல கூடிய சூரியன் தனக்கே உண்டான ஒரு கௌரவத்தை கெத்த கொடுத்துரும், கெத்த கொடுத்துரும். ஆனா ராசிக்குள்ள கேது இருக்குது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு. அப்போ தான் அப்படிங்கிற எண்ணத்தால கொஞ்சம் தலைகணத்தோட கணவன் மனைவிக்குள்ள சில வாக்குவாதங்கள் வரும். அந்த வர வைக்கிறதுக்கு உண்டான வேலையை அந்த சூரிய பகவான் செய்வார். கணவன் மனைவி இடையே அயன சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் பிரச்சனைகளை உண்டு பண்ணி உங்களுடைய சயன போக விஷயங்களை குறைப்பார். காரணம் உங்களுடைய ஈகோ, உங்களுடைய சற்று அதிகப்படியான தலைகணம், இது ரெண்டும் தான் உங்களை கணவன் மனைவி இடையே பிரச்சனைகளை தூண்டுது. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் தெளிவா இருங்க, கவனமா இருங்க. அடுத்ததா சூரியன் பத்தாம் பாவத்திலிருந்து வேற எதுவும் செய்ய மாட்டாரா அப்படின்னா தொழில்ல உங்களை நம்பர் ஒன் ஆக்கிடுவார். நீங்க செய்யறது நீங்க சொல்றது எல்லாமே சரி, உங்களுடைய திட்டம் சரி, ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி எல்லாருமே உங்களை பாராட்டும் விதமாக உங்களை டெவலப் பண்ணி விட்டுருவார். உங்களுடைய சொல்ல பிறர் கேட்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆகிடும். ஆனா அதே நேரத்துல அந்த பேர் வாங்குறதுக்கு அதிக அலைச்சலும் செலவுகளும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகிறது. ஸோ அதில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் செலவாகும், கொஞ்சம் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும், சின்ன சின்ன ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பேர் கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், உங்களுடைய புகழ் உயரும். ஸோ அது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. சப்போஸ் உங்களுடைய தசாபுத்தி சூரியனுடைய தசாபுத்தியாக இருக்குது அல்லது சூரிய நட்சத்திரத்துல தான் கிரகணம் தசாபுத்தி நடத்துதுன்னா கண்டிப்பாக அதை முழுசா அனுபவிப்பீங்க. தொழிலை பற்றி கவலைப்படாதீங்க, கெட்டியாக நல்லா இருக்கும், தொந்தரவே இல்லை. அடுத்ததா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதியே புதன் தான். அவர் போய் பத்தாம் பாவத்துல இருக்காரு இந்த மாத தூக்கத்துல, முதல் பதினைந்து நாட்கள் பத்தாம் பாவத்துல. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னா தொழில்ல மீண்டும் உங்களுக்கு நல்ல ஒரு புத்திசாலித்தனமான ஒரு தன்னம்பிக்கையை கொடுத்துருது, உங்களை வளர்த்தி விடுறதுக்கு உண்டான வேலையை செய்யுது, தொழிலில் இருக்கக்கூடிய சில நுணுக்கங்களை கத்துக்க வைக்குது, மாமியாருக்கு நல்ல ஆதரவு கொடுக்குது, தொழிலில் முன்னேற்றத்துக்கு உண்டான வழிகளை தொகுத்து இப்படி இப்படி செய்யலாம்னு சொல்லி பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்யக்கூடிய வேலையை அந்த அந்த ஒரு ஸ்டைல் ஆஃப் அப்ரோச்சை கொடுக்குது உங்களுக்கு. பிளானிங், எக்ஸிக்யூஷன் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்ரோச்சை கொடுக்குது. ஸோ இது எல்லாமே புதன் செய்யக்கூடிய நன்மையான விஷயங்கள். பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி பத்தாம் இடத்துக்கு போறார். அப்போ இந்த மாதம் முழுக்க தொழில் வேலை தொழில் வேலை அப்படிங்கிற முதல் பதினைந்து நாட்களுக்கு மன்னிக்கவும், தொழில் வேலை தொழில் டெவலப்மெண்ட், வேலை இப்படி பார்க்கணும் அப்படி பண்ணணும், உங்களுடைய காரியங்கள் என்னென்ன அதுலேயே மூழ்கி கிடக்க போறீங்க.
அதுலயே மூழ்கி கிடக்க போறீங்க. அப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் மீதோ, உங்களுடைய தாயாரின் மீதோ, உங்களுடைய தந்தையின் மீதோ, அல்லது உங்களுடைய குழந்தைகளின் மீதோ பெரிய பற்றுதலை உருவாக்க விடாது. அவர்களை விட்டு தள்ளி தொழிலை மட்டுமே மூலதனமா முக்கியமா நினைச்சு தொழிலை மட்டுமே பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஒன் சைடு மைண்ட் செட் மாதிரி ஆயிடும். இந்த புதன் புதன் பதினஞ்சு நாட்களுக்கு பத்தாம் பாவத்தில் இருக்கிறது. ஸோ அதில் கொஞ்சம் கவனம் வேணும். அப்போ என்னதான் தொழில் வேலை இருந்தாலும் கணவனையோ மனைவியோ குழந்தைகளையோ தாயார் தந்தையார உறவுகளை கவனிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு எக்ஸெப்ஷன் என்னன்னா, இத்தனை வேலைகள் இருந்தாலும் தாயார் மேல ஒரு கண்ணும் அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மற்ற எல்லா விஷயத்துக்கும் தாயார் மேல ஒரு கண் இருக்கும் கன்னிராசிக்கு. ஆனா தந்தையை மற்ற பத்தி எதுவும் யோசிக்க போறது கிடையாது. தந்தைக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். எதிர்பார்த்த காசு பணம் வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகளையும் சொல்லுது. காசு பணத்துங்களை வச்சு ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். அதுக்காக பணம் ரொட்டேஷன் ஆகுறது, கைக்கு வர்றது போறது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கு. அதில் தொந்தரவுகளை சொல்லலை. அப்ப புதன் பதினோராம் பாவத்திற்கு ஆனி மாசம் பதினஞ்சாம் தேதி பயிற்சி ஆகிறார், இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அப்போ ராசி அதிபதி பதினொன்றாம் பாவத்துல, பத்தாம் அதிபதி பதினொன்றாம் பாவத்துல செய்யக்கூடிய தொழில்ல நல்ல லாபத்தை பார்க்கலாம். சேமிக்கும்படியான லாபம், அதுதான் ரொம்ப முக்கியம். சேமிக்கும்படியான லாபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா எவ்வளவு லாபம் வந்தாலும் செலவுக்கே சரியா போகுது அப்படிங்கிறத தாண்டி சேமிக்க முடியுது இல்லையா? சேமிக்க முடியாம எத்தனையோ நபர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனால் சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது, பயன்படுத்திக்கலாம். புதன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பவும் என்ன நினைப்போம்னா, ஒரு காரியத்துல உங்களுக்கு என்ன லாபம், இதனால எனக்கு என்ன கிடைக்குது, அதனால எனக்கு என்ன கிடைக்குது, அப்படியா இப்படியா அப்படி இப்படின்னு சுய சிந்தனையும் சுயநலமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மற்றவர்கள் பார்வைக்கு அது அப்படி தெரியும். சுயநலம் ரொம்ப சுயநலமா நடந்துக்கிறான், சின்ன சின்ன விஷயங்கள் கூட விட்டு கொடுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு சுயநலமா நம்மளை நினைப்பாங்க. ஆனா நம்ம நன்மைக்காக தான் சில விஷயங்களை செய்யறோம் அப்படிங்கிறது பின்னாட்கள் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போதைக்கு நினைக்கிறத நினைச்சிட்டு போடணும். அவங்க நினைக்கிறதால நம்மளுக்கு எந்த ஒரு இடத்துலையும் பாதிப்பு நடந்துட போறது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, அடுத்ததா பார்த்துட்டோம்னா சுக்கிர பகவான் இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, தனபாகியாதிபதி சுக்கிரன் பத்தாம் பாவத்துல ஒன்பது பத்து தர்ம கர்மாதிபதி யோகம். ரொம்ப ரொம்ப சிறப்பான யோகம். எந்த ஒரு ஜாதகத்திலையுமே தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்குது, ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னாவே வந்து அவங்க வாழ்க்கையில கண்டிப்பா முன்னேறிடுவாங்கப்பா அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துடலாம். சப்போஸ் அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குது. இப்போ எடுத்துக்காட்டுக்கா ஒருத்தருக்கு ஒரு சுக்கிரனும் புதனும் இதே கன்னியா லக்னத்திற்கு சுக்கிரனும் புதனும் தர்ம கர்மாதிபதிகளா வருவாங்க. இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில பிறந்திருக்காங்க, சுக்கிரனும் புதனும் பத்தாம் பாவத்துல இருக்காங்க அப்படிங்கிற அமைப்பு இருந்தது அப்படின்னா அந்த தசாபுத்தி வரணும். இப்ப புதன் பதினேழு வருஷம் தசை, அதுக்கப்புறம் கேது ஒரு ஏழு வருஷம் கஷ்டத்தை கொடுக்கும், அதுக்கப்புறம் சுக்கிரன் ஒரு இருபது வருஷம், கிட்டத்தட்ட பதினேழு பிளஸ் இருபது முப்பத்தி ஏழு வயது யோக தசையா மாறும் அது கன்னியா லக்னத்துக்கு. இப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பான யோகம். அது இந்த மாசம் உங்களுக்கு ஏற்படுது. முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் எந்த ஒரு காரியத்திலையும் உங்களை தோற்கடிக்காது, உங்களை வெற்றி பெற வைக்கும், உங்களுக்கு நன்மையை அதிகப்படியாக செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் வந்துடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள், குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது எல்லாமே நீடிக்கக்கூடிய அமைப்பு, சண்டை சச்சரவுகள் குறையக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு சம்பாதிக்கிற காசு சேமிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த சூழல் உருவாகிடும். அதே போல வந்து தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய அதிகாரத்தை ஆளுமையை பயன்படுத்தி பக்காவாக ஜெயிச்சிடுவீங்க. குடும்ப உறவுகள் உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு முழு ஆதரவை தரும். பெண்கள் மூலமாக அண்ணி, அக்கா, சித்தி, அத்தை இந்த உறவுகள் இருக்காங்க இல்லையா? ஆண் ஜாதகமா இருந்தா நீங்க ஆணாக இருந்தீங்கன்னா கேட்குறவங்க மனைவி அவங்களையும் எடுத்துக்கலாம். இவர்கள் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகப்படியாக உருவாக்கப்படுகிறது. ஸோ இந்த மாதம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்க போது முதல் இருபத்தி மூணு நாட்களுக்கு. அதன் பின்பு அந்த சுக்கிர பகவான் பதினொன்றாம் பாவத்துக்கு போறார். ஸோ பதினொன்னுக்கு சுக்கிரன் போறது நல்லதா சார் அப்படின்னு கேட்டா, பத்துல இருந்தா எவ்வளவு நல்லதோ அதே அளவு நன்மை பதினொன்றாம் பாவத்துல இருந்தாலும் செய்யும். என்ன, இங்க உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம லாப மேன்மைகளுக்கு முக்கியம் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அமைப்புல அந்த சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துடுறாரு. ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல, இரண்டாம் அதிபதி பதினொன்னுல, பதினொன்றாம் அதிபதி இரண்டுல அப்படிங்கிறது எல்லாமே பொருளாதார முன்னேற்றத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு கிரக நிலைகள், கிரக சேர்க்கையாகும். அப்போ இந்த மாதம் பொருளாதாரத்துக்கு எந்த விதமான தடையும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஆச்சா, அடுத்ததா செவ்வாய். உங்க ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி, நல்லதை செய்யக்கூடிய கிரகமே கிடையாது அவரு. ஆனா இந்த மாசம் முழுக்க செவ்வாய் எட்டாம் பாவத்துல பலமா இருக்கிறார், ஆட்சி பலத்துல. இப்போ செவ்வாய் எட்டுல இருக்காரு அப்படிங்கும்போது நன்மையா சார் அப்படின்னு கேட்டா, உயில் சொத்து, எல்ஐசி, அந்த இஎஸ்ஐ, பிஎஃப் அமௌண்ட் வர்றது, வெளியில கொடுத்த பணம் கைக்கு வந்து சேர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தடை தாமதம் ஆயிட்டு இருக்குதுன்னா முருகனை வழிபாடு பண்ணிட்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும்போது மலை மேல இருக்கக்கூடிய முருகனா இருக்கணும். அதை முயற்சி பண்ணிட்டு அந்த வழிபாடு பண்ணிட்டு இதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பா சக்சஸ் ஆயிடும். உயில் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வர வேண்டிய பணம் வந்து சேர்ந்துடும், எல்லாமே நல்லது. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறது. ஆனா இளைய சகோதரம், அக்கம் பக்கத்தினர், மாமனார், சொந்தக்காரங்க, ரத்த உறவுகள், இவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. பெண்களா இருந்தா கணவர்கிட்ட ஜாக்கிரதையா இருங்க. உங்க மனசை காயப்படுத்தணும், உங்க மனசை உடைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம் கிடையாது. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை, அவர்களால் உங்களுக்கு மனசு காயப்படும், மனசு உடையும் அளவுக்குண்டான வேதனைகளை தரும் அந்த செவ்வாய். இந்த மாசம் ஃபுல்லா அங்கதான் இருக்க போறார். மாச கடைசியில தான் பயிற்சி ஆகிறாரு. கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. அடுத்தா செவ்வாய் செவ்வாய் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் சனி வக்கரம். ஆறாம் இடத்துல சனி வக்கரம், பயப்படவே வேண்டாம். எவ்வளவு எதிர்ப்பு இருந்தாலும் சமாளிச்சிடலாம். என்ன ஒர்க் லோடு, ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், வேலை சுமை, பணிச்சுமை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது அதிகமாகும். ஸோ உடல் உழைப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது சனி ஆறாம் இடத்துல வக்கரம் ஆகிறது. இன்னும் நிறைய விஷயங்கள் சனி ஆறாம் இடத்துல இருந்தா இருக்கு. அதை தனி பதிவாகவே பார்த்துடலாம். சனி வக்ர பயிற்சி அப்படிங்கிறத தனியாகவே பார்த்துருவோம். வக்ர பலன் என்ன பண்ணுது கன்னிக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் கன்னிக்கு கொஞ்சம் நெகட்டிவ்களும் இந்த மாதம் கூடுதலாகவே இருக்கு. அப்போது பாசிட்டிவாக பாசிட்டிவாக இன்னும் பாசிட்டிவாக ஆக்குறதுக்கும் நெகட்டிவாக மறுபடியும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. அதாவது குறைந்தது ஒரு மூன்று வேளை பூஜைகள் இருக்கும். நல்ல அரங்கா அலங்காரத்தோட பார்க்கணும் பெருமாளை. அப்படி கோயில் பக்கத்துல இருந்தால் அந்த கோவிலுக்கு போங்க. அந்த கோவிலில் ரெண்டு நெய் தீபம் போட்டு பெருமாளுக்கு துளசி வாங்கி கொடுத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு மாறிடும் கண்டிப்பா. மேலும் கன்னிராசி என்பவர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.